மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தில் இருந்த பல உறுப்பினர்கள் அனுரகுமார அரசாங்கத்தில் மறைந்திருக்கின்றார்கள் என்ற சந்தேகம் தற்போது உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஒருவரின் செயற்பாடு வழக்கத்திற்கு முரணான வகையில் இருக்கும் போது அவருக்கு எதிராக எதிர்க்கட்சிகளால் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படும் பட்சத்தில் ஊழலை எதிர்ப்பதாக கூறும் அரசாங்கம் அதனை எதிர்க்கின்றது. எனவே அனுர அரசாங்கமும் முறைகேடுகளை தவிர்க்க முயற்சிக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருளையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இன்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு பேரணியை நாங்கள் முன்வைத்தோம். அந்த நம்பிக்கை இல்லாத பேரணியை முன்வைக்கிறதுக்கு முதலாவது காரணம், அன்று ஜனாதிபதி அவர்கள் தெளிவாக கூறினார்கள், ஈஸ்டர் குண்டு வெடிப்பு சம்பந்தமாக நடக்கக்கூடிய இந்த விமர்சனங்களில் அவர்களுக்கு ஒரு சவால் வந்திருக்கிறது. அரசாங்கம் அதை பற்றி விமர்சனம் செய்யக்கூடிய நிலைமை உருவாகியிருக்கிறது என்று ஜனாதிபதி அவர்கள் கூறினார்கள். அதை நாங்கள் தேடி பார்த்தால் எங்களுக்கு விளங்கக்கூடிய காரணம் என்னென்றால், அன்று ஈஸ்டர் சண்டே குண்டு வெடிப்பு நடந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்திலே பொறுப்பாக இருந்த அன்று இருந்த இராணுவ வீரர் அவர்கள் இன்று இந்த அரசாங்கத்திலே பிரதி பாதுகாப்பு அமைச்சராக வந்திருக்கிறார்கள். எனவே அன்று ஈஸ்டர்ன் குண்டு வெடிப்புல கிழக்கு மாகாணத்திலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பல முக்கியமான சம்பவங்கள் நடந்தது. அதிலே சாரா ஜெஸ்மினுடைய தலைமறைவு முக்கியமான ஒரு காரணம் என்று எல்லாரும் அறிந்திருந்த விஷயம். சாரா ஜெஸ்மின் அவர்களை எப்படி காணாம போனார்கள், அவரை யாரு வெளியேற்றினது என்று பல தகவல்கள் பல விஷயங்கள் அன்று பேசினார்கள், உங்களுக்கு தெரியும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களும் கூறினார்கள், அன்று சாரா ஜெஸ்மின் அவர்கள் இந்தியாவுக்கு பேய்த்திருக்கிறார்கள் என்று. அப்படி பேசின நேரத்தில் கடந்த கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கம் பல முயற்சிகள் செய்தார்கள். சாரா ஜெஸ்மின் அவர்கள் அவர்கள் தலைமறைவாகவில்லை, அவர்கள் அன்று மரணம், அவர்களுடைய மரணம் நடந்திருக்கிறது என்று DNA விமர்சனம் மூலமாக அவர்கள் செஞ்ச அந்த இன்கொயரி மூலமாக அதை உறுதிப்படுத்துறதுக்கு பல முயற்சிகள் செய்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு கூறினார்கள், சாரா ஜெஸ்மின் அவர்களுடைய மரணம் நடக்கவில்லை, அவர்களுடைய தகவல் படி அவர்கள் அந்த குண்டு வெடிப்பு காரணமாக மரணம் அடையவில்லை என்று தெளிவாக கூறினார்கள். எனவே இப்போது அன்று கிழக்கு மாகாணத்தில் பாரமாயிருந்த அந்த இராணுவ வீரர் தான் இப்போது இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரதி அமைச்சர். எனவே இப்போ ஜனாதிபதி அவர்கள் கூறினது போல இப்ப இந்த விமர்சனங்கள் செய்யக்கூடிய நிலைமையிலே இவர்கள் பாதுகாப்பு அன்று பொறுப்பாக இருந்த ஒருவர் இன்று பிரதிபாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறது இந்த விமர்சனங்களுக்கு தடங்களாக இருக்க இயலும் என்று தான் எங்களுடைய கருத்தாக இருந்தது. அதனால நியாயமான ஒரு விமர்சனம் நடக்க வேணும், நியாயமான முறையிலே இந்த விமர்சனங்கள் நடக்க வேண்டுமென்றால் இந்த பிரதிபாதுகாப்பு அமைச்சரை இந்த அவருடைய இந்த போஸ்ட்ல இருந்து அவரை நீக்க வேணும். அப்படி அவரை நீக்கினா தான் சாதாரண முறையிலே இந்த விமர்சனங்களை செய்யக்கூடிய நிலைமை உருவாகும் என்று தான் நாங்கள் கூறினது. ஆனால் அரசாங்கம் சொன்னார்கள், எங்களுக்கு எந்த காரணத்தையும் கொண்டு நாங்கள் அவரை இந்த பதவியில இருந்து நீக்க போறது இல்லை. அதனால தான் எங்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி நாங்கள் சொன்னோம், அப்படி என்றால் அவருக்கு இல்லாதமா நாங்கள் நம்பிக்கை இல்லாத ஒரு பேரணையை நாங்கள் முன்வைப்போம். நாங்கள் நம்பிக்கை இல்லாத பேரணையை முன்வைத்ததுக்கு பிறகு எங்களுக்கு தெரியும் சபாநாயகர் அவர்கள் அன்று பாராளுமன்றத்திலே அதை நிராகரித்தார்கள். அவருடைய குற்றச்சாட்டு இருந்தது என்னென்றால் பிரதி அமைச்சர் ஒருவருக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு பேரணையை கொண்டு வர முடியாது என்று. ஆனால் அவர் கூறினது எங்களுக்கு முக்கியமான விடயம் கூறினார்கள். அவர்கள் இதை பற்றி முடிவை அவர்கள் தொடர்ந்து முடிவை சொல்லாமல் இருக்கிற நேரத்தில் நாங்கள் பல கேள்விகள் கேட்கிற நேரத்தில் சொன்னார்கள், அவர் இதை பற்றி பல ஆலோசனைகள் கேட்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜெனரல் செக்ரட்டரியுடைய குழுவிலே, ஜெனரல் செக்ரட்டரி இருக்கக்கூடிய செயலாளருடைய குழுவிலே இருந்து ஆலோசனை கேட்டிருக்கிறார்கள். அட்டர்னி ஜெனரல் கிட்ட இருந்து ஆலோசனை கேட்டிருக்கிறார்கள். அதனால அந்த ஆலோசனை வந்ததுக்கு பிறகு அவருடைய முடிவை சொல்லுறது என்று தான் அவர் கூறினது. அவர்கள் கடந்த வாரம் அதை நிராகரித்தார்கள், ஆலோசனை வந்திருக்கிறது என்று. நாங்கள் சொன்னோம், அப்படி என்றால் நீங்கள் இந்த ஆலோசனையை முன்வைங்கள், எங்களுக்கு அதை பார்க்க வேணும் என்று. இப்ப நேற்று கதாநாயகர் அவர்கள் ஆலோசனையை முன்வைத்தார்கள். அந்த ஆலோசனையிலே தெளிவாக நாங்கள் பார்த்தோம் என்றால் பார்லிமெண்ட் செக்ரட்டரி ஜெனரல் அவருடைய குழு தெளிவாக கூறியிருக்கிறார்கள், டிபியூட்டி மினிஸ்டர் அப்படி இல்லாட்டி பிரதி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கை இல்லாத பேரணை கொணவாரத்துக்கு முடியும். அதே போல அட்டர்னி ஜெனரல் அவர்களும் கூறியிருக்கிறார்கள், நம்பிக்கை இல்லாத பேரணை கொண்டு வந்ததுனால வழக்குகள் நடக்க போற வழக்குகளுக்கு ஒரு தாக்குதலும் இல்லை என்று அவர்களும் கூறியிருக்கிறார்கள். எனவே இப்போது கதாநாயகர் அவர்கள் இதை நிராகரித்தது அரசாங்கத்துடைய அரசியல் தேவைக்கு இதை அவர் நிராகரித்திருக்கிறார்கள். அரசாங்கத்துடைய அரசியல் தேவை என்னென்றால் இந்த நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகள் ஜனாதிபதி அவர்கள் வழங்கினார்கள். இந்த ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை நடந்த குண்டு வெடிப்புக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த மாமலகரு என்று சொல்லக்கூடிய நபரை கண்டுபிடிச்சி கொணவாரது என்று பல தேர்தல் காலத்தில் வாக்குறுதி வழங்கினார்கள். எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் டேட் சொன்னார்கள், தேதிகள் சொன்னார்கள். அப்ரேல் மாதம் 21ஆம் தேதி நான் இதை அறிவிப்பேன். உங்களுக்கு தெரியும், அவர் அறிக்கவே இல்லை. எனவே நாங்கள் கூறினோம், எங்களுக்கு இப்போ ஒரு சந்தேகம் இருக்கிறது, இந்த குண்டு வெடிப்புக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் இந்த அரசாங்கத்துள்ளுக்கு உள்வாங்கி இருக்கிறார்களா? ராஜபக்ச அரசாங்கத்தில் இருந்த சில நபர்கள் இப்போது அனுரகுமார அரசாங்கத்தில் உள்வாங்க இருக்கிறார்களா? அதனால தான் இவர்கள் இந்த நம்பிக்கை இல்லாத பேரணையை நிராகரித்தது என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது என்று அன்று நாங்கள் கூறினோம். இப்போது நாங்கள் கூறினது இப்போது தெளிவாக விளங்க வருவது, ஏன் இவர்கள் இதை நிராகரித்தது என்று. இவர்கள் நிராகரித்தது அரசியல் தேவைக்கு நிராகரித்தார்கள். என்ன அரசியல் தேவை? அரசியல் தேவை தான் இந்த நம்பிக்கை இல்லாத பேரணை பாராளுமன்றத்துக்கு வந்தால், அதை பற்றி விவாதங்கள் நடந்தால் இந்த அரசாங்கத்துள்ளுக்கு ராஜபக்சேயோட இருக்கக்கூடிய இருந்தவர்கள் இந்த அரசாங்கத்திலே இருக்கிறார்கள் என்று அது வெளிவரும் என்று அந்த காரணத்தை முன்வைத்து கொண்டு இன்று எங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கதாநாயகர் அவர்கள் அதை நிராகரித்திருக்கிறார்கள். எனவே இப்போது கதாநாயகர் அவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் யாப்புக்கு எதிராக, பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸுக்கு எதிராக, பாராளுமன்றம் சம்பிரதாயக்கு எதிராக அவர்கள் முடிவுகள் எடுத்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மீண்டும் பாராளுமன்றத்திலே சபாநாயகராக இருக்கக்கூடிய தகுதியை சபாநாயகர் அவர்கள் இழந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் மிக சீக்கிரமாக நாங்கள் நம்பிக்கை இல்லாத பேரணையை முன்வைக்கும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப நன்றி.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள்.